<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஏதிலார் ஆர தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. இதில் வள்ளுவர் என்ன சொல்ல வர்றார் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பேதை அப்படின்னா ஒரு முட்டாள், அறிவில்லாதவன், அவங்கிட்ட பெருஞ்செல்வம் வந்துருச்சான். பெரும் செல்வம் உற்ற கடை, அவன்கிட்ட நிறைய பணம் காசுன்னு சேர்ந்துருச்சு. யார்கிட்ட? முட்டாள்கிட்ட, அறிவில்லாதவங்கிட்ட. அது சேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால், பணம் சேர்ந்து விட்டால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஏதிலார் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு தொடர்பில்லாதவர்கள், அதாவது அவனுக்கு சொந்த பந்தம்லாம் கிடையாது, சரிங்களா? யாரோ ஒருத்தர் வெளியில் போகிறவங்க, தெரியாதவங்கெல்லாம் ஏதிலார் ஆற அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அவங்ககிட்ட சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பாங்களாம். பசி ஆற அப்படின்னு வச்சுக்கலாமே, நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பாங்களாம். ஏன்னா முட்டாள்கிட்ட பணம் வந்துருச்சு, சரியா? ஆனால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், தமர் பசிப்பர் அப்படின்னு சொன்னால் அந்த முட்டாளுடைய உறவினர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? பசியோடு தான் இருப்பாங்களாம். அப்போ இந்த முட்டாளுக்கு என்ன தெரியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்தக்காரங்களுக்கு உதவி செய்யணுன்றது அவனுக்கு தெரியாது. ஆனால் அவன் என்ன பண்ணுவான்? போகிற வர யார் யாருக்கோ உதவி செஞ்சிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. யாரு? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? அப்போ அறிவு இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? தன்னுடைய உறவினர்களுக்கு உதவி செய்வான். முட்டாள் என்ன பண்ணுவான்? உறவினர்கள் பசித்திருக்க பார்த்திருப்பான் அப்படின்றதான் இதனுடைய பொருள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.